மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னப்பா தென்காசி தம்பி எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கனே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கனப்பா.
நம்ம ஏதோ போயிட்டு இருக்கு. அரசியல் குழப்பங்கள்லாம் நமக்கு வந்து இல்லாம இருக்குமா? அரசியல்ல இருக்க இருக்க அதற்கான தகவல்கள் வர வர நம்ம சும்மா இருக்க மாட்டோம், நம்ம வாயும் சும்மா இருக்காது, நம்ம காதும் சும்மா இருக்காது. எல்லா விஷயத்தையும் கேட்போம் சொல்லுவோம்னு நிறைய போயிட்டு இருக்கு. இதுலதான் நம்ம அடுத்த கட்டமா முக்கியமான தகவலோட வந்திருக்கோம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. கேட்டியா பாத்தியா?
ஆமாண்ணே, இலக்கட்சி கூட ஜெயிச்சாங்களே.
ஆஹ் அதான், அது வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி இடை இடைத்தேர்தல் வந்தது. அப்புறம் அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து திருப்பி சூரிய கட்சி ஜெயிச்சுது. இதுல வந்து ரொம்ப இப்ப திருப்பி வந்து அங்க வந்து ஆஹ் துரதிருஷ்டவசமாக அங்க இருந்த ஆஹ் சூரிய கட்சி எம்எல்ஏ வந்து காலமானதால் வந்து இப்ப திருப்பி இடைத்தேர்தல் வந்திருக்கு. ஜூலைல நட தேர்தல் நடக்க இருக்கு. இதுலதான் நமக்கு வந்து சமீபத்துல அங்க என்னங்க நடந்துச்சுன்னு நம்ம லோக்கல்ல இருக்க மூலியமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதன் அடிப்படையில் நமக்கு குடிக்க கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த முறை வந்து இடைத்தேர்தல் நடக்கும் போதே வந்து சூரிய கட்சி தரப்புல ஒரு வாக்குறுதி வைக்கப்பட்டது.
என்னண்ணே பத்து புள்ளி அஞ்சா?
கரெக்டா படிச்சிட்டியாப்பா?
ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
நீ தெற்கே அளந்தாலும் வடக்கு விஷயமும் தெரியுதப்பா. எஸ், அதேதான். என்னன்னா பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வந்து அந்த சமூகத்திற்கு நாங்க கொடுக்கப்படும்னு அப்பவே வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த தேர்தலை தோத்தாலும் மெயினான அசம்பிளி எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்சி மூன்றரை வருஷம் ஆக போகுது. இப்ப அடுத்து வந்து இன்னும் ரெண்டு வருஷம் தான் கரெக்டா ஒரு மந்த்ஸ் மட்டும் தான் இருக்கு. இன்னும் பன்னெண்டு எவ்வளவு மாசம்ப்பா, இருபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு அப்படின்னு மாசம் தான் இருக்கு. இவ வந்து இப்ப வரைக்கும் அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடை செஞ்சு தரலையாப்பா, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஆஹ் அவங்க வந்து லோக்கல்ல ஃபுல்லா புலம்பிட்டு இருக்காங்க. என்னது இது இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. சூரிய கட்சியுமே வந்து நம்ம வந்து தேர்தலை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணலான்னு பார்த்தா இப்படி நடக்குதே அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்கோ. இதுலதான் நம்ம வந்து அங்க லோக்கல்ல ஒரு அண்டர் கரண்ட் சென்டிமெண்ட், அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களே இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அடுத்தடுத்து நடக்குன்றதை நம்ம பார்ப்போம். இதுதான் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே, தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் அன்று இருக்கக்கூடிய கள நிலவரம். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான விஷயமாக பேசப்பட்டது இந்த கோவைக்காரர் இருக்கார்ல மணியானவருக்கும் அவருக்கும் சேலத்துக்காரருக்கும் இடையான டஷம் டுசும் டுமீர் டமால் டிசும்.
ஆமாண்ணே, உட்கட்சி பூசல்னாங்களே.
உம் நம்ம அவன் சொன்னாங்களே இல்ல சொன்னோம், நம்மளே சொன்னோம், பல முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதுலதான் வந்து ஒரு setback for this rebellion அப்படின்னு இங்கிலீஷ் சேனல்ல டைட்டில் போடுற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு தகவலா கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, கோவையை சேர்ந்த மணிக்காரர் வந்து ஏங்க லோட்டஸ் கட்சி மட்டும் கூட்டணியில் இருந்தா எவ்வளவு நல்லா ஜெயிச்சிருக்கலாம் தெரியுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது, லோட்டஸ் கட்சியையும் மலையானவரையும் அட்டாக் பண்றதை தாண்டி இலை கட்சி தலைமைக்கு அவர் ஒரு மெசேஜ் சொல்கிறார் என்றே அதிக அளவில் பெரு பெரும்பாலானோரால் வந்து பார்க்கப்பட்டது. இதுலதான் நமக்கு வந்து கிடைத்த தகவல் என்னன்னா, அந்த பிரஸ் மீட் முடிஞ்சதுக்கு அப்புறமே இதுல மலையானவர் தான் காரணம், கூட்டணி உடஞ்சிச்சு, இல்லைன்னா நாங்க ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னதன் மூலியமாக லோட்டஸுக்கு அவர் ஃபீலர் கொடுத்தார், அவர் வந்து தன்னோட இன்ட்ரெஸ்டை காமிச்சார் அப்படின்றத தாண்டி இதுல மலையானவர் சொன்ன கமெண்ட்ஸ் வந்து மணியானவரை ஹர்ட் பண்ணியிருக்காமா, உங்களுக்கும் அது அதாவது மணியானவருக்கும் சேலத்துக்காரருக்கும் சண்டை அப்படின்னு சொன்னதன் மூலியமாக உங்களுக்கு ஆதரவாக வந்த ஒருவரே வந்து நீங்களே வந்து ஷூட் the மெசஞ்சர்ன்ற மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களேங்க, என்னங்க அவர் மூலியமா, அதாவது அவர் நாளை பண்ணி இப்படி பேசுவதன் மூலியமா நாளை பொண்ணு நம்ம நம்ம பக்கமே அவர் வருவார் இல்லைங்க அப்படின்ற மாதிரி லோட்டஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அப்படியே யோசிக்கிறாங்களே, என்னங்க அவரே அப்படியே பால் திரண்டு வெண்ணையாகும் போது அப்படியே வந்து பானை உடச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்கல்ல, வெண்ணெய் திர திரண்டு வரும்போது உடஞ்சிருச்சு பானை அப்படின்ற மாதிரி.
ஓ பானையாண்ணே.
ஆஹ் பானை இல்லைன்னா இது இது இலை இல்ல, ஐயோ பானைன்னா நீ வேற எங்கேயாவது போகாத, இது இலை, இலையில வந்து ஒரு இலையை எடுத்துட்டு வரலாம்னு நினைக்கும் போது இப்படி ஆயிடுச்சேப்பா அப்படின்ட்டு
அப்போ மழை வந்து மணி வேணாம்னு நினைக்கிறாராண்ணே.
அப்படி எல்லாம் நினைக்க மாட்டாரு. அவர் வந்து அதை மூலியமா அதை எப்படி அடையலாம்னு தான் யோசிப்பாரு. ஆனாலும் ஒரு ஸ்லிப் ஆஃப் the டங்காலேயோ இல்ல வந்து ஒரு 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 பொதுவா அப்படி சொன்னதாலேயோ அதை வந்து ஒரு விஷயமாக எடுத்து அது வந்து அவரோட அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒரு செக்காக அமைந்து விட்டது. சோ மணியானவர் லோட்டஸ் பக்கம் நகரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பித்த நிலையில மலை போட்ட ஒரு பால்ல வந்து அவர் வந்து ஸ்டம்ப்ட் அவுட் ஆயிருக்காரு. இதுல யார் பலன் அடைந்தாருன்னா சேலத்துக்காரர் தான். சோ அடுத்தடுத்த நகர்வுகள்லாம் எப்படி நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுதான் ரெண்டாவது விஷயம். இதுக்கு அடுத்து நம்ம மூணாவது விஷயம், மிக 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 முக்கியமான விஷயம். நம்ம சரியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தோம், பாத்தியா?
ஆமாண்ணே பார்த்தோம். நம்ம கூட இந்த டெல்லியில கூட்டம் சொன்னோமே.
எஸ், டெல்லியில அதிகமா லாபி பண்றாங்கன்னு சொல்லியிருந்தோமா?
ஆமாண்ணே, மலையானவருக்கு எதிரா.
எஸ், இதுலதான் நமக்கு முக்கியமான அப்டேட் கிடைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, டெல்லியில ஒரு முக்கியமான கூட்டம் நடத்தப்பட்டது. தமிழக லோட்டஸின் சீனியர் நிர்வாகிகள் மற்றும் முக்கியஸ்தர்கள் சிலர்லாம் வந்து பேசியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல பத்து பார்த்தோம் அப்படின்னா கவர்னரா இருந்து
இசையாண்ணே, இசையா?
ஆமா அக்கா தான், அவங்கதான் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. எல்லாரும் கூடியிருந்து பேசியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க, மனம் விட்டு பேசியிருக்காங்க. அவங்க எல்லாரும் பேசினப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய அக்கா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டைரக்டா ஓப்பனாவே வந்து மலையானவருக்கு எதிரான விஷயங்கள்லாம் அவங்களும் பேசியிருக்காங்க. அங்க கூட்டத்துல இருந்தவங்களும் எல்லாரும் புலம்பியிருக்காங்க. அங்க சிலர்லாம் அங்க ம-, மலையானவருக்கு அங்க போக அங்க போயும் பேசுவாங்க, இங்க வந்தும் பேசுவாங்கன்ற மாதிரி அவங்க. சோ சுத்தி இருக்க இவங்க எல்லாரும் ஓப்பனாக இப்படி பேசி கொண்டு இருக்க நமக்கு கிடைத்த தகவல் அன்னைக்கு என்ன சொன்னோம்னா, இது ஓப்பனா மலையானவருக்கு எதிராக நடத்தப்பட்டதுன்னு. இதுல நமக்கு அடுத்த கட்டமா மிக முக்கியமான தகவல் கிடைத்திருக்கிறது.
என்னதுண்ணே?
என்னது என்னதுன்னு அவசரமா இருந்தா எஸ், உன்னோட ஆர்வத்தினால புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமான விஷயம், அந்த கூட்டத்துல மலையானவருக்கு எதிரா மட்டும் அங்க வந்து பேசப்படவில்லை. அங்கு நடந்த ஆலோசனையில் மலையானவர் மட்டுமில்லாமல் கூடுதலாக மேல முக்கிய பொறுப்பில் கேபினெட்ல இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த முக்கிய பெண்மணி இருக்காங்கல்ல,
ஆமாண்ணே, நிதி.
எஸ், நான் லக்ஷ்மி தாய் இருக்காங்கல்ல, முக்கியமான பல விஷயங்களை ஹேண்டில் செய்யக்கூடியவர்,
ஆமா.
ரைட்லா ரைட்டு.
அவங்களுக்கு எதிராகவும் வந்து பேசியிருக்காங்கோ. அங்க தீட்டப்பட்ட ஆலோசனை, அந்த அந்த கலந்தாலோசனையில் பார்த்தோம்னா மலையானவர் மட்டும் இல்ல, இவங்க நம்ம அம்மா இருக்காங்கல்ல, டெல்லியில இருக்காங்கல்ல நிதி அம்மா, இவங்களுக்கு எதிராகவும் வந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. அங்க வந்து இவங்க வந்து ஒரு ஓட்டு கூட அவங்களால ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. இவங்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவினா இது நம்ம கஷ்டப்பட்டு களத்திலிருந்து உழைக்கிற நம்மலாம் என்னது, என்ன இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்துட்டா என்னது அப்படின்ற மாதிரி நம்ம தான் எங்க களத்திலிருந்து இருக்கிறோம், அவங்களுக்கு ஒண்ணு கூட கொடுக்கறது இல்லையா அப்படின்னு, அவங்களுக்கு தான் எல்லாம் கொடுக்குறாங்க, நமக்கு ஒண்ணுமே கொடுக்கறது இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எதிராகவும் பேசியிருக்காங்க. என்னடா அது இவங்க மலையானவருக்கு எதிராக மட்டும் தான் பேசுறாங்க பார்த்தா ஆஹ் நிதியம்மாவுக்கு எதிராகவும் பேசுறாங்களே, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து லோட்டஸ் கட்சியில வந்து ஒரு ஒரு முக்கியமான தமிழக லோட்டஸ்ல பரபரப்பா பேசப்படுது. கடைசியில இங்க பிடிச்சு அங்க பிடிச்சு அங்கேயே வந்து ஆஹ் போயிட்டீங்களா, என்னங்க இது, பெரிய முக்கியமான லேயர்ல டாப் மோஸ்ட் பதவியில இருக்காங்க, அவங்களுக்கு எதிராகவும் பேசியிருக்காங்களாங்க, என்னங்க இது, என்னங்க இப்படி இப்படி உட்கட்சி பூசல் உள்ள போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும்
என்னண்ணே இலக்கட்சியில தான் பூசல், நீங்க தமிழ்நாடு தாமரையிலயுமே பூசலா?
எல்லா இடத்துலயும் பூசலாதான் இருக்கும். தேர்தல் முடிந்த நேரம்ல அப்படிதான் இருக்கும். வெற்றி பெற்றவர்கள் ஒன்னாக இருப்பார்கள், தோத்த இடத்துலதான் இந்த மாதிரி பஞ்சாயத்து வரும்.
அப்ப தாமரை தோத்துருச்சுன்னு சொல்ல வரீங்களா?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தாமரை தோத்துச்சுன்றதுதான் தெரிஞ்சதே. அவங்க வளர்ந்துருக்காங்கன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கல, ஒரு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, அது ஒரு விஷயமாக இருந்து ஒரு பிரச்சனை வரதானே செய்யும். அதன் அடிப்படையில தான் இப்ப வந்து அஹ் பிரச்சனையாக கொஞ்சம் கொஞ்சமா பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மேலிடம் வரைக்கும் இந்த தகவல் விரைவில் போகும்னு சொல்றாங்க. போனதுக்கு அப்புறம் தான் அங்கிருந்து ஆக்ஷன், அதற்கு முன்னாடி இங்க ஆக்ஷன்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.